Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். ஆமை மோதிரத்தை யார் ஒருவர் அணிந்து கொள்கின்றார்களோ அவர்களுக்கு பணமானது கொட்டுவதோடு அதிர்ஷ்டமானது வந்து சேரும். அதே போல ஆமை மோதிரத்தை அணியக்கூடாத 4 ராசிகள் யார் யார் என்பதை பற்றியும் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தசாவதாரத்துல கூர்ம அவதாரம் பெருமாளுடைய ஆமை அவதாரமாகும். தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைய உதவிய இந்த ஆமை மகாலட்சுமியின் பரிபூரண ஆசியை பெற்றுள்ளது. ஆமையை பார்த்தாலோ அல்லது ஆமை மோதிரத்தை அணிந்து கொண்டாலும் மகாலட்சுமியுடைய அருள் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். ஈரப்பதம் நிறைந்த இடங்கள்லையும் பூத்துப்போன மரம், வைக்கோல் மற்றும் சாணத்திலும் தோன்றுகின்ற ஒரு வகை பூஞ்சை தான் காளான். காளான் இருக்கும் இருட்டான பகுதிகளில் ஒளியும் வெப்பமும் நுழையாது. எனவே இத்தகைய வீடுகள்ல மனிதனால் வசிக்க முடியாது. காளான் பூத்த வீடுகளில் வசித்தால் சுவாச பிரச்சனைகள், சரும பிரச்சனைகள் போன்றவை ஏற்படும் என்பதால் காளானை குறிப்பிட்டு இப்பழமொழியை சொல்லியிருக்கிறார்கள். ஆம்பி பூத்த வீடு உருப்படாது. ஆம்பி என்றால் காளானை குறிக்கின்றது. இந்த ஆம்பி பூத்த என்ற வார்த்தையானது காலப்போக்குல ஆமை புகுந்த வீடு என்று மாறிவிட்டது. இதனால் அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கும் ஆமை துரதிர்ஷ்டசாலியாக மக்கள் தவறாக எண்ணுகின்றார்கள். ஆமையின் உருவம் பதித்த மோதிரம் அணிந்து கொள்பவர்களுக்கு அதிர்ஷ்ட காற்று வீசத் தொடங்கும். ஆமை உருவம் பதித்த மோதிரத்துல பின்பகுதியில ஆமையின் தலை இருக்கும் பகுதியில ஸ்ரீ என்ற எழுத்து பொறிக்கப்பட்டிருக்க வேண்டும். இந்த மோதிரத்தை வெள்ளிக்கிழமையில் காய்ச்சாத பாலிலும் கங்கை நீரிலும் சுத்தம் செய்து மகாலட்சுமியின் திருவடியில் வைத்து மகாலட்சுமி சோஸ்திரங்களை உச்சரித்து பின்னர் ஆமையின் முகம் உங்களை நோக்கி இருக்குமாறு அணிந்து கொள்ள வேண்டும். வலது கை நடுவிரல் மற்றும் மோதிர விரலில் அணிய வேண்டும். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என்று யார் வேண்டுமானாலும் ஆமை உருவம் பதித்த மோதிரத்தை அணிந்து கொள்ளலாம். இதே முறையில நீங்கள் மோதிரம் அணிந்து கொண்டால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் அதிகரிக்க தொடங்கும். செல்வ செழிப்பை அதிகரிக்க செய்யும் ஆமை மோதிரம் vaasthu சாஸ்திரத்துல சிறப்பாக போற்றப்படுகின்றது. அதிக அளவில் நீரில் வாழும் ஆமை நீர் ராசிகளான கடகம், விருச்சிகம், மீனம் ஆகிய ராசிகளுக்கு எதிராக செயல்படும் என்பதால் இத்தகைய ராசியினர் இந்த மோதிரத்தை அணிந்து கொள்ளக்கூடாது. ஆமை மோதிரத்தை அணிவதால் ஐஸ்வர்யம் மட்டுமல்லாமல் தொழில்ல நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் செல்லும். உடல் குளிர்ச்சி அடைந்து மன சாந்தி பெற்று நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்க தொடங்கும். இந்த ஆமை மோதிரத்தை அணிந்தால் வீட்டை தேடி அதிர்ஷ்டமானது வந்து சேரும். ஆமை வடிவ மோதிரம் பல அம்சங்களை கொண்டுள்ளது. இந்த மோதிரத்தை அணிபவர்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் பெருகும், மகாலட்சுமியுடைய அருள் கிடைக்கும், பண பிரச்சனைகள் வராது என்பது ஒரு நம்பிக்கை. இந்த மோதிரத்தை அணிந்து கொள்வதால் அனைவருக்கும் நன்மைகள் வந்து சேரும். இந்த ஆமை மோதிரத்தை அணிவதால் எதிர்மறை ஆற்றல் நீங்கும், நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். நேர்மறை ஆற்றல் உங்களை எப்பொழுதும் சூழ்ந்து கொண்டிருக்கும். ஆமை லக்ஷ்மி தேவியின் சின்னமாக கருதப்படுகின்றது. இந்த மோதிரத்தை அணிந்தால் வீட்டில் செல்வமும் அமைதியும் உண்டாகும் என்பது நம்பிக்கை. இந்த ஆமை மோதிரத்தை அணிபவர்கள் வாழ்வில் எல்லாவித இன்பங்களையும் பெறுவார்கள். நிதி பிரச்சனைகளும் நீங்கும். அமைதி மற்றும் சகிப்புத்தன்மையின் சின்னமாக ஆமை கருதப்படுகின்றது. எனவே இந்த மோதிரத்தை அணிபவர்களுக்கு பொறுமையும் அமைதியும் அதிகமாக இருக்கும். ஜோதிட சாஸ்திரப்படி சில ராசிக்காரர்கள் ஆமை மோதிரம் அணியக்கூடாது. இந்த ராசியை சேர்ந்தவர்கள் ஆமை மோதிரம் அணிந்தால் பண நெருக்கடியை சந்திக்க நேரிடும். பல பேர் கழுத்துல திருஷ்டிக்காக கிறிஸ்டல்கள் லாக்கெட் போடுவது, கண் திருஷ்டிக்காக வளையல்கள் அணிந்து கொள்வது, ஆமை மோதிரங்கள் போன்றவற்றை அணிந்து கொள்வதை நாம் அடிக்கடி பார்த்திருப்போம். இந்த பொருட்கள் இன்று நாகரிகமாக இருந்தாலும் இவற்றை அணிவதால் பல ஜோதிட பலன்கள் கிடைக்கும். இந்த ஆமை மோதிரங்களை அணிவதற்கு முன்னதாக சரியான ஆலோசனையை பெற்று அணிவது நல்லது. vaasthu சாஸ்திரத்துல ஆமைக்கு தனி இடம் உண்டு. ஆமை ஒரு மங்கள சின்னமாக பார்க்கப்படுகின்றது. தங்கள் வீட்டிற்கு நேர்மறை ஆற்றலை கொண்டு வருவதற்காக ஒரு உலோக அல்லது மர ஆமையை வீட்டில் வாங்கி வைப்பார்கள். பலர் தங்கள் விரல்களில் ஆமை மோதிரங்களை அணிவார்கள். இதை செய்வதன் மூலம் பொருளாதார சிக்கல்கள் சரியாகிவிடும் என்பது நம்பிக்கை. ஆமை மோதிரம் அணிபவர் வாழ்க்கையில மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை பெறுவார்கள். ஆமை மோதிரம் அணிவதால் செல்வம் மென்மேலும் பெருகும், பணமழையானது பெருகும். சில ராசிக்காரர்கள் ஆமை மோதிரம் அணியக்கூடாது. இந்த ராசியை சேர்ந்தவர்கள் ஆமை மோதிரம் அணிந்தால் பண நெருக்கடியை சந்திக்க நேரிடும். ஆமை மோதிரம் அணிவதால் வியாபாரத்தில் பெரும் நஷ்டம் ஏற்படும்.
இந்த மோதிரத்தை அணிந்தால் குடும்ப உறுப்பினர்களுடன் மனக்கசப்புகள் அதிகரித்து வீட்டில் பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் ஆமை மோதிரத்தை மேஷம், விருச்சிகம், மீனம், கன்னி ஆகிய ராசிக்காரர்கள் அணியக்கூடாது என்கிறது சாஸ்திரம். இந்த 4 ராசிக்காரர்களும் ஆமை மோதிரங்களை அணிய வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகின்றது. இந்த ராசிக்காரர்கள் வீட்டில் உலோகம் மற்றும் மரத்தாலான ஆமைகளை வைத்துக் கொள்ளலாம். ஆனால் கையில் மோதிரமாக அணியக்கூடாது என்பதே சாஸ்திரம். அதனால இவ்வளவு சிறப்புகள் மிக்க இந்த ஆமையை நம் வீட்டில் வாங்கி வைத்து மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் செழிப்பையும் அதிகரித்துக் கொள்வோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.